ம், என்ன இந்த ஆளு ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருக்கான். தூங்குனது போதாதா? எந்திரிங்க, நேரமாச்சு.
என்னடி சொல்லு.
ரொம்ப நாளா எனக்கு ஒரு ஆசைங்க.
என்ன ஆசைன்னு சொன்னாதானே நிறைவேற்ற முடியும்.
என்னங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே?
ஆமா, இதான் கறி மீன் சிக்கன் வேணுமா?
ஐயோ என்னயா திங்கிறதுலே இருக்க.
அப்போ
எப்ப பாரு நான் தான் சமைச்சு கொட்ட வேண்டியதா இருக்குது. உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும் ஒரு ஹெல்ப் கூட பண்ற மாதிரி தெரியல. அதனால நான் இன்னைக்கு ஒரு நாடகம் ஆடலாம்னு இருக்கேன். கண்ணு தெரியாத மாதிரி ஆடுவேன். எனக்கு நீங்க தான் இன்னைக்கு முழுக்க துணை நிக்கணும்.
சரி சொல்லு.
இன்னைக்கு ஒரே ஒரு நாள் எனக்கு கண்ணு தெரியாத மாதிரி நான் நடிப்பேன். அதுக்கு நீங்களும் நடிக்கணும், சரியா? அத உங்க அம்மாவும் தங்கச்சியும் நம்பணும்.
அவ்வளவுதானே, செஞ்சுட்டா போச்சு.
டன்.
ஓகே,
அப்ப என்ன எந்திரியோ? என் கண்ணுக்கு ஒரு கூலிங் கிளாஸ் வச்சிருக்கேன், அதை போட்டுக்கிறேன். அதை போட்டு நான் நடக்கிறேன். அப்பதான் கண்ணு தெரியாத மாதிரி ஒரு சீனை போடுவோம்.
போய் போட்டு வா. ஆ, என்னாச்சு இவளுக்கு? கிறுக்கு கிணு ஏதாவது புடிச்சிருச்சா? நல்லா இருக்க கண்ண கண்ணு தெரியாத மாதிரி நடிக்க போறேன்னு சொல்றா.
என்னங்க எப்படி?
ஆ super D.
இன்னைக்கு எனக்கு கண்ணு தெரியாத மாதிரி நம்ம நடிக்கணும். இன்னைக்கு அப்படி உங்க அம்மாவும் தங்கச்சியும் இன்னைக்கு அப்படி என்னதான் பண்ணிடுறாங்க நான் பாக்கணும்.
ஆ சரி ஓகே.
வாங்க சீக்கிரம் எந்திரியோ.
போதும் சிரிச்சது நிறுத்து.
பாத்துடி பாத்து வா.
எம்மா என்னாச்சு? ஆ என்னவா இருக்கும்? அங்க பாருடி.
ஆள் வந்துருச்சாங்க.
ஆ வந்துட்டு வந்துட்டு மெல்லம்.
அண்ணி என்ன ஆச்சு உங்களுக்கு?
இப்போ உட்காருடி.
மருமவளே என்ன ஆச்சு உனக்கு?
அத்தை என்னன்னு தெரியல, காலையில இருந்து கண்ணு தெரிய மாட்டேங்குது.
கண்ணு தெரியலையா?
என்னங்க நாய் கொஞ்சம் சவுண்ட் கேக்குது?
அது நாய் இல்ல, என் தங்கச்சி உன்னை பாவம் பாக்குது.
அண்ணி இப்படி ஆயிப்போச்சே உங்க நிலைமை. எனக்குன்னு நீங்க தான் எல்லாமாவும் இருந்தீங்க.
ம், இப்ப என்ன நான் செத்தா போயிட்டேன், உயிரோட தானே உட்கார்ந்துருக்கேன்.
ஆமா மருமவளே, கண்ணு தெரியல சொல்றா, எப்படி நீ சமைப்பா?
அட பாதகத்தி மாமியாரு கண்ணு தெரியலன்னு ஒரு நாடகம் நடிச்சா அப்ப கூட நான் தான் சமைக்கணுமா? ஆக என் கண்ணு போனதுக்கு வருத்தம் இல்ல. அப்போ அத்தை என் கண்ணு தெரியாதது உங்களுக்கு கவலை இல்ல, உங்களுக்கு சோறாக்கி போடலன்னு தான் ஆள் இல்லையேன்னு கவலை.
என்ன இவ கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா? இவளை நம்ப வைக்கிறதுக்கு என்ன பண்றது? வேற வழியே இல்ல, அழுதுரு. ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி கண்ணு போயிடுச்சே மருமவளே உனக்கு. அதுதான் எனக்கு கவலை. சமைக்க ஆள் இல்லைன்னா கவலை கிடையாது. நீ தான் சமைக்கணுமா? நீ இல்லைன்னா என்ன, நானே சமைச்சு போடுறேன். ஏன் என் மகன் உனக்கு சமைச்சு போடுவா. என்னது இது, அம்மா நம்ம பக்கம் திரும்புது. வேற வழியே இல்ல, பேட்டை மாத்திர வேண்டியதுதான். எம்மா நீ சமம்மா, அன்னிக்காக கண்ணு தெரியலன்னு கண்ணு தெரியணும்னு நான் ஐம்பது தேங்காய் உடைக்கிறேன்னு நான் வேண்டிக்கிறேம்மா. வேண்டுதெல்லாம் எடுத்துக்கம்மா, என்னால சமைக்க முடியாது, நீ சமைச்சு போட்டுரு. அன்னிக்காக ஐம்பது தேங்காய் நான் உடைக்க போறேன். என்னது இது, இவ தேங்காய் உடைச்சு இவ மண்டைய புண்ணாக்கிப்பா போல. ஏண்டி மக்கா என்னடி சொல்ற, உன்னால முடியுமா? என்னால ஏமா முடியாது? அன்னிக்காக இதுவும் செய்வேன், என்ன வேணாலும் செய்வேன், இன்னமும் செய்வேன்.
மாடி நாத்தனாரே, எனக்காக நீ ஐம்பது தேங்காய்லாம் உடைக்க வேணாமா? அத்தைக்கு கூட மாடி நின்று உதவி பண்ணாலே போதும்.
அது எப்படி நான் பண்ணுவேன்? நான் என்ன இழுச்சவாயா? இதுல இருந்து எஸ்கேப் ஆகணும் தான் நான் இந்த வேண்டுதலுக்கே போறது.
என்னாலதான் முடியும் அண்ணி, நான் பண்ணுவேன்.
இவ போடுறதே நாடகம், அதை இவ உண்மைன்னு நினைச்சிட்டு ஐம்பது தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டுதல் பண்றாளே. ஐம்பது தேங்காவா? அப்பனா இவ மண்டை உடையிறது கன்ஃபார்ம். அது யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. தங்கச்சி வேணா, இதெல்லாம் பண்ணாத, அண்ணன் சொல்லுத கேளு.
என்னங்க அமைதியா இருங்க.
ஏண்டி அவளே பாவம்.
இது வரைக்கும் உங்க அம்மா உங்க தங்கச்சி எனக்குன்னு ஒண்ணுத்தையும் செஞ்சது கிடையாது. இதுவாச்சும் செய்ய விடுங்க. அவ வாழ்க்கையில இதை ஒன்னாச்சும் அவ செய்யட்டும் எனக்காக.
தங்கச்சி வேணா, நான் சொல்லுத கேளு, நீ பாவம்.
ஆமாடி மக்கா, அண்ணன் சொல்லுத கேளு. ஐம்பது தேங்காய்லாம் உடைக்காத, உன் உடம்பு தாங்காது. இல்ல இல்ல, நான் உடைச்சுதான் தீருவேன். சமைக்கிறதுல இருந்து எஸ்கேப் ஆவ நான் எதை வேணா ஒத்துப்பேன்.
பண்ணு நாத்தனாரே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாதிக்கணும் சாதிக்கணும்னு சொல்றல, இதையாச்சும் வாழ்க்கையில சாதிச்சு காட்டு.
உங்களுக்காக நான் எதை வேணாலும் செய்வேன் அண்ணி.
என்னங்க
என்னம்மா எம்மா, அவளுக்கு பசிக்குதுல, ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொடுக்கலாம்ல.
பசிக்குதுங்க.
உனக்கு ஒண்ணுன்னா அவ தானே பார்த்தா, அவளுக்கு ஒண்ணுன்னா நீ ஏன் பார்க்க மாட்டேன்ற?
ம், நான் பார்க்க மாட்டேன்னு சொன்னேனா? நான் போறேன். எல்லாம் என் தலையெழுத்து. எல்லாம் என் தலையெழுத்து. ஊர்ல இருக்க எல்லா மருமவக்காரியும் நல்லா இருக்காள்வோ, என் மருமவளை தவிர்த்து. உண்மையாவே கண்ணு தெரியலையா, இல்ல கண்ணு தெரியாதவன் நடிக்கிறாவோ யாருக்கு தெரியும்? அட நம்ம பொண்ணு தாயி. சரி ஒரு எட்டு பார்த்துட்டு போயிரும். என்ன பொண்ணு தாயி எப்படி இருக்கா? வா செல்வி. என்னாச்சு? எப்பவும் மருமவக்காரி தான் மீன் ஆயிவா, நீ உட்கார்ந்து மீன் ஆயிரா? எங்க உன் மருமவக்காரி? அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா? எப்ப பாரு என் மருமவ தான் மீன் ஆயிவா, பாத்துக்க. அவளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தருவோமே நான் ஆயிரேன். நீ ஒன்னும் அவ்வளவு நல்லவ கிடையாதே. இல்ல இல்ல, பொண்ணு தாயி நம்ம கிட்ட போய் சொல்றா. இன்னும் ரெண்டு பேச்சு போட்டு வாங்குவோம். என்ன பொண்ணு தாயி, நம்மளாம் அப்படியா பழகிருக்கோம், என்கிட்டயே மறைக்க ஆரம்பிச்சிட்ட பத்தியா? என்ன இது, நம்ம போய் சொல்றது இவளுக்கு எப்படி தெரியும்? நம்ம குடும்ப விஷயம் ஊரெல்லாம் நாரி கிடக்குதுப்பா, ஒரு ஈ எறும்பு கூட தெரியாம இருக்க மாட்டேங்குது. என்ன முழிக்கிற, சொல்றியா இல்லையா? என்கிட்ட நீ மறைக்கிறன்னு நல்லாவே தெரியுது. என்ன நடந்ததுன்னு ஒழுங்கா சொல்லு. நீ முழிக்கிறத பார்த்தா என்ன, உன் மருமகக்காரி ஓடி போயிட்டாளா? அட பாதகத்தி. அடியாத்தி, நம்ம ஒரு விஷயம் சொல்லலைன்னா இவளுங்களா ஒரு பேரை கெட்டிடுவாளுங்க போல நம்ம மருமகக்காரிக்கு. என்னடா வாழ்க்கை, வெளியில சொல்லாம இருக்கணும்னு பார்த்தாலும் முடியல, சொல்லாம இருந்தாலும் அவளுங்களா ஒண்ணு எடுத்துக்கிறாளுங்க, சொன்னாலும் ஏசுறாளுங்க, அவளுங்களா பேசுறாளுங்க. இதுக்கப்புறம் நம்ம மறைச்சோம்னா அவ்வளவுதான், சந்தி சிரிச்சிடும். இவகிட்ட எல்லாத்தையும் கொட்டிடணும். ம் சொல்லு, இப்ப என்ன நடந்தது? சொல்லிடுறேன் செல்வி, சொல்லிடுறேன். ஓ அந்த சோக கதையை ஏன் கேக்குற? அதை ஏன் கேக்குற? அதை ஏன் கேக்குற? பொண்ணு தாயி, இழுத்து இழுத்து பேசாத, ஃபர்ஸ்ட் என்ன விஷயம்னு சொல்லு. சொல்றேன்டி சொல்றேன். பொண்ணு தாயி ஒழுங்கா சொல்லிடு, இல்லையா நானே எடுத்துப்பேன். உன் மருமகாரி ஓடிட்டான்னு. ஐயோ, அவ ஓடினா கூட பரவாயில்லையேடி, பரவாயில்லையே. காலையில எந்திரிச்சு வந்தா ஒரு கண்ணாடிய போட்டுக்கிட்டு என்னன்னு கேட்டா கண்ணு தெரியல அத்தேன்னு சொல்லிட்டாடி.
என்னடி சொல்ற பொண்ணு தாய்? உன் மருமகக்காரிக்கா கண்ணு தெரியல? யாரு பெரிய பொண்ணுக்கா? ஆமாடி, எனக்கு என்ன எத்தனை மருமகம் இருக்காள்வோ, இன்னொன்னு வரல. இப்போதைக்கு ஒண்ணுதான், ஒண்ணுக்கே இம்பட்டு பாடு, இன்னொன்னு வந்து என்னென்னலாம் பாடா படுத்தி எடுக்க போதும். தாண்டி கேக்குறேன், வேற என்ன சொல்லு. அப்ப அதான் நீ மீன் ஆஞ்சிட்டு இருக்கியா? அதானமா பார்த்தேன், ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே உன் மருமகக்காரி தானே உட்கார்ந்து மீன் ஆய்வா, நீ உட்கார்ந்து ஆயும் போதே நினைச்சேன். வேற என்னடி பண்றது, என் மகன் எனக்காக சம்பாதிச்சு கொட்டுறான். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு ஒரு நாள் தான் அவனுக்கு லீவு, அவனுக்காக வாய் ருசிக்கு செஞ்சு கொடுக்கணும்ல, அதான் மீன் குழம்பு மீன் பொரிச்சு ருசியா செஞ்சு கொட்டுறேன். அதான் ஒண்டியா செய்யற நிலைமை ஆயிப்போச்சு. அது சரி, உன் மொவக்காரி எங்க? <laughs> அவ கதையை ஏன் கேக்குற? அப்ப அவளுக்கு என்னாச்சு? அவளுக்கு காது கீனு கேட்கலையா? காது கட்டி என் மவளுக்கு காது கேட்க கூடாதுன்னு உனக்கு அம்பிட்டு ஆசையா? காதெல்லாம் கேட்காம இல்லடி, அவ அன்னிக்காரிக்கு கண்ணு போச்சுன்னு அவ அன்னிக்காரி கண்ணு தெரியறதுக்காகவும் தெரிஞ்சாலும் அவ ஐம்பது தேங்காய் அவ மண்டையில உடைக்கிறேன்னு உறுதிமொழி எடுத்துட்டு சொல்லிட்டு அவ தூங்க போயிட்டான். சுத்தம். இதுல என் முகக்காரி இருக்காளே, ஒரு சின்ன வேலை சொன்னாலே ஓடிடுவா. இதுல சமைக்க சொன்னா எப்படி சமைப்பா? சமைக்கிறதை விட தேங்காய் உடைக்கிறத மேலுன்னு சொல்லிட்டு ஓடிட்டா. இப்ப சமைக்க சொல்றதுனால சொல்லி தப்பிச்சுக்கிட்டா. ஐம்பது தேங்காய் உடைக்கணும்னா அவ மண்டை என்னத்துக்கு ஆகுறது? அதுதாண்டி எனக்கும் தெரியல. நான் பெத்த மொவ என்ன கெதி ஆக போறாளோ. என் நிலைமைய பாத்தியா? மருமவக்காரிக்கு கண்ணு சீக்கிரம் வந்துடணும்னு வேண்டிக்கிறதா, இல்ல கண்ணு வந்தா என் மொவ நிலைமை என்ன ஆகுறதுன்னு தெரிஞ்சாலே கண்ணு வரவே கூடாதுன்னு வேண்டிக்கிறதா? என் நிலைமை எதிரிக்கு கூட வந்துடக்கூடாதுடி செல்வி. நீ விடு பொண்ணு தாயி, பேசாம ரெண்டு நாள் மருமகாரிய வச்சுக்க, அதுக்கப்புறம் அம்மாக்காரி வீட்டுக்கு துரத்தி விட்டுரு. பாப்போம். தான் அப்பவே சொன்னாலோ இந்த பொண்ணை எடுத்து போடாத உன் மகனுக்குன்னு. யார் வச்ச கண்ணோ என் குடும்ப நிலைமை இப்படி ஆயி போச்சு. சரி கவலைப்படாத பொண்ணு தாய், எல்லாம் சரியாயிடும். சரி வா, நான் வந்து குழம்பு வைக்கிறேன். வீட்டுக்கு வந்ததோட ஒரு வாய் சோ சாப்பிட்டு. ஏனா பொண்ணு தாய், அதெல்லாம் இல்ல வா. சரி.
போதும்டி, கண்ணு தெரியாம நடிச்சது.
முதல்ல உங்க அம்மா சமைக்கட்டும், சமைச்சு முடிச்ச பிறகு டிராமாவை கழிச்சுக்கலாம். இதுல பாவமே உங்க தங்கச்சி தான். கண்ணு வந்துருச்சுன்னா ஐம்பது தேங்காய் உடையணும், மறந்துட்டியலா?
நிஜமாவே என் தங்கச்சி ரொம்ப பாசக்காரி தாண்டி உன் மேல.
பாசமாவதும் மண்ணாவதும் அவளை எங்க சமைக்க சொல்லிடுவாங்களேன்னு சமைக்கிறதை விட இதே பெட்டர்னு தப்பிச்சிட்டா. உண்மையாவே கண்ணு போச்சுன்னு நினைச்சிட்டு எப்பதான் வரப்போகுதுன்னு இப்ப அதை வச்சு தப்பிச்சுக்கிட்டா. ஆனா எனக்கு நாளைக்கே வரப்போகுதுன்னு அவளுக்கு தெரியாது.
<laughs> நல்லா வேணும் அதுக்கு.
சேவலே கூவிடுச்சு, அப்படி இருந்து தூங்குதுங்க பாரு. அதானே எனக்கு கண்ணு தெரியலன்னா இதுங்க நல்லா தூங்கணும், ஏன்னா இதுங்க தானே சமைக்கணும். இதுவே நான் நல்லா இருந்திருந்தா காலையிலே எந்திரிச்சு உட்கார்ந்து மருமோலே டீ கொண்டா, மருமோலே சாப்பாடு கொண்டா, என்ன சமைக்க போறான்னு கேட்டு கேட்டே உயிர் எடுக்கிறது. இந்தா வேற எழுப்பி விடுற. ம் அத்தை நாத்தனாரே லட்சு எந்திரி.
அண்ணி குரல் கேக்குது. அன்னைக்கு வர கண்ணு தெரியல. இப்ப நம்ம எந்திரிச்சோம்னா நம்மள டீ போட விட்டு நம்மள நாஷ்டா செய்ய விட்டுருவாங்க, நம்ம தூங்கிருவோம்.
அத்தை எந்திரிங்க அத்தை.
நம்ம மருமக்காரி குரல் கேக்குது. வேணாம், நேத்தே கண்ணு தெரியலன்னு என்னை சமைக்க விட்டு மீன் குழம்பு மீனா பொரிச்சு உடல் கை காலெல்லாம் வலிச்சு எடுத்துருச்சு. இப்ப நம்ம எந்திரிச்சோம்னா டீ செய்யணும் நாஸ்டா செய்யணும் உயிர் எடுத்துருவா. தூங்கிடுவோம் ஒழுங்கா.
என்னத்த சொன்னாலும் எந்திரிக்க மாட்டேங்குவோ. என்ன பண்ணலாம், ஏதாவது பண்ணணுமே. சரி, நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன். ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பாடுலாம் வாங்கி வச்சாச்சு, டீயும் போட்டுட்டேன். சரி நான் கிளம்புறேன்.
தண்ணியே சமைச்சிட்டா. இன்னும் தெரியலனாலும் என் மருமகாரி தங்கம், அவளே செஞ்சுட்டா. அப்ப எந்திரிச்சிட வேண்டியதுதான். நீ கனவா நினைவா? தூக்கத்துல கண்ணு தெரிய மாட்டேன்தே, நல்லா பாப்போம். அண்ணி என்ன கனவா நினைவா? நிஜமாவே உங்களுக்கு கண்ணு தெரியுது இப்ப?
ஆமா நாத்தனாரே, எனக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நேத்து தெரியல, இனில இருந்து தெரியுது.
ம், கண்ணு தெரிஞ்சிருச்சா?
ஆமா, எனக்காக நீ வேண்ட பாத்தியா, அந்த வேண்டுதலாக கூட இருக்கலாம்.
என்னது கண்ணு தெரிஞ்சிருச்சா?
எனக்கு கண்ணு தெரிஞ்சா இதுங்களுக்கு ஏன் பதறுதுவோ? ஓ, வேண்டுதலுக்கா?
எம்மா நான் செத்த.
சரி சீக்கிரம் வாங்க, தேங்காய் எல்லாம் வந்துட்டு ஐம்பது தேங்காய் உடைக்கணும்.
என்னடி மக்கா, நீ ஐம்பது தேங்காய் உடைக்கிறது கன்ஃபார்மா? ஆமாமா, எனக்கு என்ன தெரியும் அன்னைக்கு கண்ணு இவ்ளோ சீக்கிரம் வரும்னு. இந்தா நல்லா வேணும். தேவையா தவளை தவாயாலே கெட்டுக்கிற மாதிரி உன்னை யாரு வேண்டுதலும் மண்ணா கட்டின்னு பண்ண சொன்னா? அப்பவே சந்தேகமா இருந்தது, இவன் நடிக்கிறாளா என்னன்னு யாருக்கு தெரியும். அவசரப்பட்டு தவளை தன் வாயாலே மாட்டிக்கிற மாதிரி மாட்டிக்கிட்டியே. வாக்கு கொடுத்துட்டல, உடைச்சுதானே ஆகணும். சரி நான் போறேன். சொன்னாங்களே என் வாயை கொடுத்து நானே புண்ணாக்குன கதை, தவளை தன் வாயாலே கெட்டுக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த கதை எனக்கு தான் பொருந்தும். எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, அடுத்த வீடியோல பாருங்க நான் எப்படி தப்பிக்கிறேன்னு. மறக்காம உங்க Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் பாக்குறீங்க, பிடிச்சிருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணி பாருங்க. கம்மிங் சூன், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.